Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So Indian Coast Guard examinations இப்போ தான் ரீசெண்டாக நடந்து முடிஞ்சது. மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் சைட்லேருந்து நடத்தப்படக்கூடிய இந்திய கப்பற்படையில் தமிழ்நாட்டு மாணவர்களும் சேரலாம். அதுதான் முக்கியம். முதல்ல இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்னென்னலாம் சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நமக்கு டைம் அதிகமாக இருக்கானா? தாராளமாக அதிகமாக இருக்குது. ஏன்னா அப்ளிகேஷனை ஆன்லைனில் சப்மிட் பண்ணுறதே நெக்ஸ்ட் மந்த் தாங்க ஸ்டார்ட் ஆகுது. ஸோ INDIAN COAST GUARD, இந்திய கப்பற்படையிலேருந்து நமக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆள் தேவை, ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு அப்ளிகேஷன்ஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்போ வந்து நம்ம அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் 2 ஜூலை, ஓகேங்களா? ஜூலை 2ஆம் தேதியிலிருந்து 16 ஜூலை வரையும் அப்ளை பண்ணலாம். ஜூலை 16ஆம் தேதி வரையும். ஸோ ஜூலை 2ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு ஓப்பன் ஆகிறது. ஜூலை 16ஆம் தேதி வந்து சாயங்காலம் வந்து 6 மணி வரையும் இருக்கு. ஸோ என்னென்ன பிரான்ச்சஸ்க்குலாம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு நேவிக் ஜென்ரல் டியூட்டி வந்திருக்கு, நேவிக் டொமஸ்டிக் பிரான்ச் வந்திருக்கு, அண்ட் then யான்ட்ரிக் வந்திருக்கு. So GD, DP and then வந்து யான்ட்ரிக், இந்த மூணு கோர்சஸ்லேருந்து வந்திருக்கு. ஸோ ஈஸியான ஒரு எக்ஸாம் தான், ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ்லாம் சொல்லிடுறேன். முதல்ல எது இதெல்லாம் தேவைன்னா 10th +2 இருந்தாலே போதும். ஸோ +2 படிச்சவங்க டேரெக்டாக ஜிடிஏ அப்ளை பண்ணலாம். 10th படிச்சவங்க டிபி அப்ளை பண்ணலாம். ஸோ முதல்ல எலிஜிபிலிட்டி, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் தெரிஞ்சுக்கோங்க கைஸ். இங்க பாருங்க, நேவிக் ஜென்ரல் டியூட்டி, அதாவது ஜிடி அப்ளை பண்றவங்க 10th முடிச்சிருக்கணும், +2 படிச்சிருக்கணும். 10th முடிச்சுட்டு +2 படிச்சிருக்கணும். +2ல மேக்ஸும் பிசிக்ஸும் எடுத்துருக்கணும். அதாவது வந்து எய்தர் அவங்க மேக்ஸ் பயாலஜி குரூப்பா இருந்திருக்கலாம், அல்லது மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் படிச்சிருக்கவங்க ஜிடிக்கு அப்ளை பண்ணலாம். சொல்றது புரியுதா? 10th முடிச்சுட்டு +2 முடிச்சுட்டு மேக்ஸ் பயாலஜியோ இல்ல மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்போ படிச்சிருக்கலாம். இதே நீ நேவிக் டொமஸ்டிக் பிரான்ச் டிபி அப்ளை பண்றேன்னா நீ 10th முடிச்சிருந்தா மட்டும் போதும், நீ வேற எதுவும் படிச்சிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. 10th மட்டுமே போதும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜிடி அப்ளை பண்றதா இருந்தா தான் 10th +2. ஆனா டொமஸ்டிக் பிரான்ச் அப்ளை பண்றதா நீ 10th முடிச்சிருந்தா மட்டும் போதும். அதே மாதிரி யான்ட்ரிக் அப்ளை பண்றதா இருந்தா இந்த டிப்ளமோ படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ டிப்ளமோ வந்து எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், அதாவது 10th முடிச்சிருப்பாங்க. 10th முடிச்சுட்டு டிப்ளமோ இன் எலக்ட்ரிக்கல் படிச்சிருக்கலாம், இல்லை மெக்கானிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், டெலிகம்யூனிகேஷன், எதனா ஒரு இதுல வந்து 3 வருஷம் கோர்ஸ் அவங்க முடிச்சவங்களா இருக்கணும். ஸோ இதுதான் வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அவங்க வச்சிருக்காங்க நமக்கு, ஓகேங்களா? ஸோ இது நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்தது ஏஜ் ரிக்ரூட்மெண்ட் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் வந்து மினிமம் 18 வயசு இருக்கணும், மேக்ஸிமம் 22 வயசு இருக்கணும். அதாவது யான்ட்ரிக் படிக்கிறவங்க, அந்த ஜிடிக்கும் யான்ட்ரிக்குக்கும் போறவங்க என்னென்னைக்கெல்லாம் பிறந்திருக்கலாம்னா பிப்ரவரி 2000, அதாவது 1 பிப்ரவரி 2000க்கு மேல பிறந்திருக்கணும், ஜனவரி 2004 31க்கு முன்னாடி பிறந்திருக்கணும். சொல்றது புரியுதுங்களா? இந்த ரெண்டு டேட்குள்ள தான் அவங்க பிறந்திருக்கணும். அதாவது பிப்ரவரி 1ஆம் தேதி 2000வது வருஷத்துக்கு அப்புறமா பிறந்திருக்கணும், 2004 ஜனவரி 31ஆம் தேதிக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். இதே நீங்க டிபி அப்ளை பண்றீங்க, ஃபார் நேவிக் டிபி அப்ளை பண்றீங்கன்னா நீங்க ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி 2000வது வருஷத்துக்கு அப்புறமா பிறந்திருக்கணும், இல்ல 2004 மார்ச் 31ஆம் தேதிக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். இந்த ரெண்டு தேதிக்குள்ள பிறந்தவங்க தான் இதுக்கு எலிஜிபிள், ஓகேவா? ஸோ இதுல வந்து யாராவது எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டா இருந்தா அவங்களுக்கு 5 வருஷம் ரிலாக்ஸேஷன். அதாவது வந்து என்ன சொல்றது, ஓபிசியா இருந்தால் 3 வருஷம் ரிலாக்ஸேஷன். அதாவது இந்த 2000 கொடுத்துருக்கோம்ல பிப்ரவரி 1 2000ன்னு, அப்போ 5 வருஷம் ரிலாக்ஸேஷன்னா அவங்க 96ல பிறந்திருந்தா கூட எலிஜிபிள். ஏன்னா அவங்க 5 வருஷம் ரிலாக்ஸேஷன்ல அதுல வந்துருவாங்க. 97 96ல பிறந்திருந்தா கூட எலிஜிபிள். அதே மாதிரி ஓபிசி கேண்டிடேட்ஸ், அதாவது பிசியில நான் பிசி சார் எம்பிசி சார் அப்படின்னு சொல்றீங்களா, அவங்களாம் ஓபிசியில் வருவீங்க. அவங்கெல்லாம் வந்து 98ல பிறந்திருந்தா கூட எலிஜிபிள். ஓகேங்களா? அவங்களுக்குலாம் தான் இந்த இது சொல்லியிருக்காங்க. அடுத்தது வேகன்சிஸ் இங்க கொடுத்துருக்காங்க, பாத்துக்கோங்க. இதுதான் வேகன்சி கொடுத்துருக்கிறது. ஸோ ஜிடி தான் அதிகமாக வேகன்சி இருக்கு, டிபி கம்மியாக தான் இருக்கு. ஆனால் டிபி தாங்க பெஸ்ட் என்னை பொறுத்தவரையும். ஒரே எக்ஸாம் அழகாக எழுதிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ எக்ஸாம் பற்றின டீட்டெயில்ஸும் சொல்லிடுறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் 1ல வந்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் தான் இருக்க போகுது. ஸ்டேஜ் 2ல உங்களுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்கும். ஸ்டேஜ் 3ல வந்து medical examination and certificate verification இருக்கும். ஸோ முதல்ல ரிட்டன் எக்ஸாமினேஷன்ல நீ டிபி அப்ளை பண்ற கேண்டிடேட்டாக இருந்தால் ஒரே எக்ஸாம் தான். அதாவது செக்ஷன் 1 எழுத போறீங்க. அந்த செக்ஷன் 1 மட்டும் தான் உனக்கு எக்ஸாமே. ஓகேங்களா? செக்ஷன் 1னா என்னன்றதை நான் சொல்லிடுறேன், இந்த கீழே இருக்க சப்ஜெக்ட்ஸ்லாம். அதே மாதிரி நீ ஜிடி அப்ளை பண்றதா இருந்தா நீ செக்ஷன் 1 எழுதுவ, செக்ஷன் 2வும் எழுதுவ. அதாவது 2 செக்ஷன்ஸ் எழுத போறீங்க. அதாவது எல்லாருக்குமே இந்த செக்ஷன் 1ன்ற எக்ஸாம் கண்டிப்பா இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா நீங்க எழுத போற எக்ஸாம் என்னென்னன்றதான் தெரிஞ்சுக்கணும். வெறும் நீ டொமஸ்டிக் பிரான்ச் டிபி அப்ளை பண்றதா இருந்தா வெறும் செக்ஷன் 1 மட்டும் தான். இதே நீ ஜிடி, யான்ட்ரிக்ல எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், மெக்கானிக்ஸ்லாம் அப்ளை பண்றதா இருந்தா எல்லாருமே கண்டிப்பா என்ன எழுதுவீங்க, செக்ஷன் 1 எழுதுவீங்க. கூட அவங்களுக்கு தேவையான பேப்பர் எழுத போறீங்க. ஓகேங்களா? ஸோ இங்க தான் அந்த செக்ஷன் 1 செக்ஷன் 2ல என்னன்னு சொல்லிருக்காங்க. செக்ஷன் 1னா ஒண்ணுமே இல்லைங்க. என்னென்ன இருக்க போதுன்னா மேக்ஸ் 20 கொஸ்டின் இருக்கும், சயின்ஸ் 10 கொஸ்டின் இருக்கும், இங்கிலீஷ் 15 கொஸ்டின் இருக்கும், ரீசனிங் 10 கொஸ்டின் இருக்கும், ஜிகே 5 கொஸ்டின் இருக்கும். ஸோ இவ்வளோ தான் சிலபஸ் செக்ஷன் 1 பொறுத்த வரையும். ஸோ மேக்ஸிமம் மார்க் 60 மார்க் இருக்க போது, அதுக்கு 45 நிமிஷம் கொடுப்பாங்க. ஸோ டோட்டல் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸும் 60 தான் இருக்க போகுது. 60 கொஸ்டினுக்கு முக்கால் மணி நேரம் எழுத போறீங்க. 10th லெவலில் தான் இருக்கும், ஈஸியாக இருக்கும் செக்ஷன் 1. ஸோ செக்ஷன் 1 எல்லாருமே கிளியர் பண்ணிடுவீங்க, வெரி ஈஸியஸ்ட் எக்ஸாம். ஸோ அப்போ டிபி அப்ளை பண்றவங்க அழகா செக்ஷன் 1 எழுதிட்டு அழகா வேலையை வாங்கிட்டு வந்துட்டே இருக்க போறீங்க, அடுத்தடுத்த ஸ்டேஜ் போயிடுவீங்க. இதே நான் ஜிடி தான் சார் அப்ளை பண்ண போறேன், நான் 12th குவாலிஃபிகேஷன்னா நீ இந்த செக்ஷன் 1 எக்ஸாம் எழுதிட்டு அன்னைக்கு மதியமே உனக்கு என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா மேக்ஸ் 25, பிசிக்ஸ் 25, மேக்ஸையும் பிசிக்ஸையும் சம்மந்தப்பட்ட மட்டுமே கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ உனக்கு 10th and 12th, 11th and 12th base பண்ணி கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும். ஸோ இதுல வந்து மேக்ஸிமம் மார்க்ஸ் 50 மார்க்ஸ், டைம் வந்து உனக்கு 30 நிமிஷம் இருக்கும், டோட்டல் நம்பர் ஆஃப் கொஸ்டின் 50 இருக்கும். ஸோ செக்ஷன் 2 கண்டிப்பா எழுதுவீங்க. அதே மாதிரி யான்ட்ரிக் வந்து அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட், எலக்ட்ரிக்கல் படிச்சிருந்தா அவங்களுக்கு, எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருந்தா அவங்களுக்கு, மெக்கானிக்கல் படிச்சிருந்தா அவங்களுக்கு, அது அந்த ரிலேட்டட் ட்ரேட் சப்ஜெக்ட்ல இருந்து 50 கொஸ்டின்ஸ் வரப்போகுது, அவ்வளவுதான். ஸோ எல்லாருமே கம்பல்சரி எழுதி எழுத போறீங்க, செக்ஷன் 1 எழுத போறீங்க. அப்போ உங்களுக்கு maths, science, English, reasoning, GK வந்து இம்பார்ட்டன்ட், அது வந்து படிச்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பா எல்லாருக்குமே செக்ஷன் 1 இருக்கு. ஸோ ஜிடி யான்ட்ரிக் இவங்களாம் அப்ளை பண்றவங்க அந்த செக்ஷன் 1ஓட நீங்க செக்ஷன் 2 எழுத போறீங்க. ஜிடிஆர் இருந்தா செக்ஷன் 2 எழுதுவீங்க. இது யான்ட்ரிக்ல எலக்ட்ரிக்கலா இருந்தா செக்ஷன் 3 எழுதுவீங்க, யான்ட்ரிக்ல எலக்ட்ரானிக்ஸா இருந்தா செக்ஷன் 4, யான்ட்ரிக்ல மெக்கானிக்கலா இருந்தா செக்ஷன் 5 கூட அந்த செக்ஷன் 1ஓட. ஓகேங்களா? ஸோ இது டவுட்ஸ் இருக்காது. அடுத்து ஸ்டேஜ் 2 என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிசிக்கல் தான். ஸோ பிசிக்கல் ஒன்றும் இல்லைங்க, அதே 1.5 கிலோமீட்டர் வந்து 7 நிமிஷத்துல ஓடணும். அதாவது 1.5 கிலோமீட்டர்ன்றத விட 1600 மீட்டர். ஓகேங்களா? 1.6 கிலோமீட்டர் வந்து நீங்க 7 நிமிஷத்துல ஓடணும். 20 ஸ்குவாட்ஸ் அப், உத்தக் பைத்தக்குன்னு சொல்லுவாங்க, ஸ்குவாட் அப் பண்ணணும். அடுத்தது 10 புஷ்அப்ஸ் பண்ணணும், அவ்வளவுதான். ஸோ அதுக்கப்புறமா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும், அதுக்கப்புறமா மெடிக்கல் இருக்கும், அவ்வளவுதான் எக்ஸாம். ஓகேவா? அப்போ எக்ஸாம் பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட் அதுதான் உங்களுக்கு கதை. ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் அப்ளை பண்ணணுன்றதை நான் இன்னொரு வீடியோவில் வந்து தெளிவாக சொல்கிறேன். முதல்ல வந்து நான் ஜூலைக்கு முன்னாடி வந்து நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? அந்த டேட்ஸ்க்கு முன்னாடி. ஸோ 2ஆம் தேதி ஜூலைல இருந்து 16ஆம் தேதி ஜூலை வரையும் அப்ளை பண்றதுக்கான டேட் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க, டைம் வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. Thank you.